வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் பேராசிரியர் செயற்பாட்டாளர் தோழர் Sundharavalli அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பெரியார் தொடர்பான டிபேட் வந்து அப்பப்போ வந்துட்டு போறது ரொம்ப சகஜம் தான் நம்ம ஊர்ல. இப்போ நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த மும்மொழி கொள்கை விவகாரம் தொடர்பாக இன்னைக்கு தமிழ்நாடு அரசு வந்து தமிழ் தமிழ்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்ன பெரியார் ஈ வே ராமசாமி அவர்களுடைய புகைப்படத்தை வந்து எல்லா இடத்துலயும் வச்சிருக்காங்க, அவருக்கு மரியாதை செலுத்துறாங்க, அவருக்கான அந்த முக்கியத்துவத்தை எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்க வந்து தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம்னு சொல்றது வந்து ஒரு நகைமுரண், இவங்களுடைய முரண்பாடை பாருங்க அப்படின்றத நிர்மலா சீதாராமன் தெரிவிச்சிருந்தாங்க. இதை வந்து வலதுசாரிகள் தம்பி எல்லாரும் இதை கொண்டாடிட்டு இருக்கிற சூழல்ல நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தார். குறிப்பா இந்த பெரியார் தொடர்பான அவதூறுகளை, ஆதாரமற்ற பொய்களை தொடர்ச்சியாக seeman கொட்டிட்டு இருந்தப்பெல்லாம் vijay பேசவே இல்லை. இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசும் பொழுது அவருடைய ஒரு அறிக்கையை ஒன்று கொடுத்திருக்காரு. முரண்கள்லாம் இருந்தாலும் எங்களுடைய கொள்கை தலைவர், அவர் ஏன் கொள்கை தலைவர் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம்லாம் கொடுத்திருந்தாரு. அவருடைய அறிக்கை கூட நம்ம பின்னாடி போலாம். அண்ணன் இவ்வளவு நாளா seeman அண்ணன் போட்டு பெரியார பயங்கரமா விமர்சனம் பண்ணிருந்தாரு, vijay ரியாக்டே பண்ணல. இப்போ நிர்மலா சீதாராமன் பேசணும்னா vijay ரியாக்ட் பண்றாரு. வழக்கமா சீமானை வந்து அரசியல் கட்சி தலைவராக யாரும் மதிக்கிறது இல்லை, நீங்க நிறைய இடத்துல சொல்லி நான் பாத்திருக்கேன். ஸ்டாலின் ரியாக்ட் பண்ண மாட்டாரு, எடப்பாடி பழனிசாமி கண்டுக்க மாட்டாரு, அண்ணன் தனியா கத்திட்டு இருப்பாரு. அந்த மாதிரிதான் விஜயும் பாக்குறாரு அவர். அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். எப்படி பார்க்கலாம் அதை?
உண்மைதாங்க. ஆஹ் விஜயை பொறுத்தவரையும் ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காரு. அவர் ஜீரோல இருந்து ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் vijay கிடையாது. உண்மை அதான். அவர் ஒரு பெரிய என்ன கட்டமைப்பு இல்லாம இருக்கலாம். அரசியல் கட்சிக்கான ஒரு கட்டமைப்பு, கிளைக்கழகங்களை கட்டமைக்கிறது, ஊர் ஊரா போய் மக்களை திரட்டுவது, இதெல்லாம் இன்னும் அவங்க செய்ய வேண்டி இருக்கு. ஆனா ஒரு ஃபேன் ஃபாலோயர்ஸ் அவங்களுக்கு ஒரு ஒரு சாலிடா இருக்கிறாங்க. ஈவன் ஃபேனா இருக்கிறதா நான் கூட ஃபேன் தான். நான் சின்ன வயசுல இருந்து vijay ஃபேன் தான். அப்ப ஃபேனா இருக்கிறது வேற, சரிங்களா? ஓரளவுக்கு ஃபேனா இருக்கிறவங்க அரசியல் கட்சிகளையும் வந்து கூட நிக்கிறவங்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. சோ சீமானை விட களத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறவர் vijay. seeman பதினாலு வருஷமா கதறோ கதறன்னு கதறி கூட ஒரு வார்டு மெம்பரோ ஒரு கவுன்சிலரோ ஒரு சின்ன ஒரு வெற்றியோ அடையாம நாங்க வந்து வாக்கு சதவீதத்தை கூட்டி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கிளா போய் ஊர்ல இருக்கிற அவ்வளவு ஓட்டுகளையும் சிதற ஓட்டெல்லாம் பொறுக்கி எடுத்துட்டு வந்து தங்களை பலசாலிகளாக காட்டிட்டு இருக்காங்க. மேபி நீ ஒரு ஆளே கிடையாது எனக்குன்னு கூட அவர் சொல்லியிருந்திருக்கலாம், நினைச்சிருந்திருக்கலாம். ரெண்டாவது விஷயம், போட்டி போடணும் அப்படின்னா சம வலிமை இருக்கிறவங்களோட போட்டி போடணும். இப்போ vijay வந்து திமுக திட்டுறாருன்னா திமுக ரொம்ப வலிமையான கட்சி, ஒரு வலிமையானவரை எடுத்து நான் நிக்கிறேன் அப்படின்னு காட்டினாதான் அரசியல்ல நிக்க முடியும். அதை காட்டுறாரு. ஆனா seeman யாரு?
ஒண்ணுத்துக்கு லாயக்கு இல்லாத ஒரு ஒரு பீஸ். அவர் அரசியலும் பண்ண தெரியாது, நேர்மையாவும் இருக்க தெரியாது, பெண்களுக்கு மரியாதை கொடுக்கவும் தெரியாது, அவர் பாட்டுக்கு தெரிகிற ஒரு ஆளு. இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமான்னு கூட vijay நினைச்சிருக்கலாம். அதுல ஒரு வீடியோ கூட பார்த்தேன், கார்த்திக் vijay மட்டும் பேசி இருந்தா செஞ்சிருப்போம் அப்படின்னாரு. உங்க அண்ணன் செஞ்சதெல்லாம் பதிமூணு வருஷமா நாங்களும் பார்த்துட்டு தானே இருக்கோம். இதெல்லாம் யாரு யாரையெல்லாம் செய்யலாம் முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, சீமானுக்கே இவ்வளவு இருந்ததுன்னா விஜய்க்கு எவ்வளவு இருக்கணும்னு ஒரு கேள்வி இருக்கு. இன்னும் சொல்ல போனா பணத்திலையும் பலத்திலையும் ரசிகர் பட்டாளத்திலையும் தமிழ்நாட்டினுடைய விருப்பத்திலையும் ஒரு சாலிடான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனுஷன் vijay. விஜயோட முரண்படுற இடம் வேற, அது நான் தனியா இருக்கு, அது அங்கிட்டு இருக்கட்டும். ஆனா சீமானா விஜயான் போது seeman வந்து சில்லறையா தான் இருக்கிறாரு, vijay கத்தா நிக்கிறாரு அப்படின்ற.
இல்ல, இப்போ வந்து
எனவே அவர் பேச தயங்கலாம், இதெல்லாம் அடிச்சு யாரையா வளர்த்து விடுவாங்க. இன்னொரு விஷயம் கூட இருக்குங்க, இப்ப சீமானும் விஜயும் நேர்கோட்டுல சந்திச்சு தனக்கான அரசியல் வலிமையை காட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதைத்தான் அவர் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காங்க. அப்போ vijay என்ன நினைக்கிறாருன்னா, இது நமக்கு சமமா மக்கள் நம்ம மதிச்சிடக்கூடாது, நம்ம கொஞ்சம் மேல இடத்துல இன்னொரு அடுத்த படியில நிக்கணும், சீமான கழட்டி விடணும்னு தான் பேசாம இருக்கிறாங்க. அதான் இயல்பும் கூட.
சீமான போட்டியாவே கருதலையா vijay?
ஏங்க seeman போய் எப்படிங்க விஜய்க்கு போட்டியா இருக்க முடியும்? ஏங்க vijay அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு உண்மை இருக்கு. அரசியல் வர்றதுக்கு முன்னாடியே, கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போன உள்ளாட்சி தேர்தல்ல பல இடங்கள்ல விஜயுடைய ரசிகர் மன்ற ஆட்கள் நின்னு ஜெயிச்சாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரசிகர் மன்ற ஆட்கள் எந்த அரசியல் கட்சி இல்லாம நின்னு ஜெயிக்க முடியும். ஆமா, அப்ப நீ நீ அது கூட ஜெயிக்கலையே, நீ எப்படி சமமா இருக்க முடியும்? அதுதான் அங்க இருக்கிறது. அப்ப கால்குலேஷன் நம்பர்ல கால்குலேட் பண்ணா சீமானு ஜீரோ அப்படின்றது விஜய்க்கு தெரிஞ்சுதா? இது பேசுறதெல்லாம் நான் பேசி, இது பேசுறதுக்கு நான் பதில் சொல்லி அவனை பெருசா வளர்த்து விட வேண்டாம், அது பாட்டுக்கு ஓரமா கத்திட்டு திரியட்டும் என்று நினைத்திருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன்.
இப்போ விஜயினுடைய அறிக்கைக்கு வரலாம். நிர்மலா சீதாராமனுடைய அந்த கருத்துக்கு கண்டனம் தெரிவிச்சு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. என்னதான் பெரியார் மாத்தி மாத்தி பேசினாலும் எங்களுக்கு முரண்பாடெல்லாம் இருந்தாலுமே கூட எங்க கொள்கை தலைவர் அவரு, அவர் என்னெல்லாம் பண்ணிருக்காரு தெரியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கையை வந்து கொடுத்திருக்காரு. அதுல பெருசா பாஜகவை எதிர்த்த மாதிரியும் தெரியல, பெரியாரை பத்தி பேசுற மாதிரியும் தெரியல, ரெண்டுக்கும் நடுவுல பொதுவா ஒரு தோசை ஊத்துவோன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரவுண்டாவும் இல்லாம குட்டியாவும் இல்லாம ஒண்ணு சொல்லிருக்காரு.
அதாவது பனைமரத்துல ஒரு குத்து, ஏணியில ஒரு குத்து, இந்தா சீட்டு அப்படின்றதுதான் vijay. இதுல என்னன்னா, vijay அவர்களுக்கு அரசியல் தெளிவில்லை என்பது அந்த அறிக்கை காட்டுது. அஹ் கொள்கை தலைவராக வைத்திருக்கிற பெரியாரை குறித்தும் அவருக்கு புரிதல் இல்லை. அப்ப அவருடைய அஜெண்டா என்னன்னா, நம்ம வழக்கம் போல சொல்றதுதான், ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டாவை உயர்த்தி பிடிக்கிற ஒரு கார்டா, ட்ரம்ப் கார்டா மட்டும்தான் vijay இருக்கிறாரு அப்படின்ற உண்மையும் மக்களுக்கு தெரியும். இதுல நீங்க இந்த இதை பாத்தீங்கன்னா, முரண்பாடுகள் இருந்தாலும் ஆஹ் பெரியார் எங்கள் கொள்கை தலைவர். என்ன முரண்பாடு? அவங்க எதை பேசி இருக்கிறாங்க? தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார் பெரியார், அதான் அங்க குற்றச்சாட்டு. அப்ப அதை குறித்து நீங்க என்ன பேசுறீங்க? உன் கொள்கை தலைவர் தானே, அதை குறித்து நீ பேசியிருக்கணும்ல. அவர் என்ன லாங்குவேஜ்ல என்ன புரிதல்ல பேசினாரு, என்ன தேவையின் அடிப்படையில பேசினாரு, அதை நீ பேசிக்கொண்டல.
கான்டெக்ட்.
ஆஹ் அப்ப அதை நீ தெரியலன்னா அப்ப நீ என்ன கொள்கை தலைவரா ஏத்துட்டு இருக்கீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ரொம்ப தெளிவா விஜய்க்கு மட்டும் இல்லைங்க, மக்களுக்கு நம்ம சொல்லணும். ஆமா, காட்டு மிராண்டி மொழி தமிழ் மொழி என்று சொன்னார். ஏன் சொன்னாரு? அங்கதான் இருக்கு. நீங்க ஒரு ஒரு பிள்ளைய தன்னுடைய அப்பாவும் அம்மாவும் திட்டுறதுக்கும் எதிரி வந்து திட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்பா அம்மா இந்த குழந்தை நல்லா வளரணும் அப்படின்னு அக்கறையோடு நமக்கு வழி நடத்துவாங்க, நமக்கு மேல கடிஞ்சுக்குவாங்க, நமக்கு குட்ட தலையில கொட்டு விடுவாங்க, எல்லாம் நடக்கும். எதிரி நான் அழிஞ்சு போகணும், நான் வீணா போகணும், அல்லது என்னை கேலி பண்ணணும், என்னை கிண்டல் பண்ணணும்ன்றதுக்காக சொல்ற துணியும் ஒண்ணு இல்லை. நான் பெரியாரை என்னுடைய தந்தையாக, எங்களுடைய வழிகாட்டியாக பார்க்கிறதுக்கு இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம் நான் பாக்குறேன். பெரியார் எதுக்கு சொன்னாரு? தமிழ்ல இதுவரை என்ன இருந்தது? புராணங்களும் இதிகாசங்களும் கற்பனை கதைகளும் தோத்திர பாடல்களும் இருக்கிற புறா தமிழை அவர் கேள்வி கேட்கிறாரு. நீங்க தமிழ் என்றால் மொழி அறிவியல் சார்ந்திருக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. ஆனா இங்க என்ன இருக்கு? புராண இதிகாச கட்டுக்கதைகள், அதோட சேர்த்து பாத்தீங்கன்னா தோத்திர பாடல்கள், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், தேவாரம், திருவாசகம் எல்லாம். அவர் கேள்வி கேட்கிறாரு. தமிழ் வாத்தியார்களை பார்த்து கேட்கிறாரு, தமிழ் வாத்தியாருங்க, தமிழ் புலவர்கள், தமிழ் அறிஞர்கள் என்ன பேசுறீங்க? அவர் கேட்கிறாரு, என்ன பேசிட்டு இருக்கீங்க? பழைய புராண கதைகளை பேசிட்டு இருக்கீங்க, இட்டு கட்டப்பட்ட கதைகளை எல்லாம் தூக்கிட்டு வந்து ராமாயணம் மகாபாரதம் பேசிக்கிட்டு கிடக்குறீங்க தமிழ் புலவர்கள்லாம். இதுவா தமிழ்னு கேட்கிறாரு. புரியுதுங்களா? இன்னொரு இடத்துல அவர் பேசுறாரு, மொழி குறித்து பேசும்போது ரொம்ப தெளிவா சொல்றாரு, மொழி என்பது இன்றைய போட்டி சமூகத்தினுடைய போர்க்கருவின்றார். ரொம்ப தெளிவான ஒரு விஷயம். இந்த போட்டி சமூகத்தினுடைய போர்க்கருவி மொழி. அப்ப போர்க்கருவி எப்படி இருக்கணும்? காலத்திற்கேற்ற மாதிரி மாறணும். நீங்க வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்திலயோ வேலுநாச்சியார் காலத்திலயோ கையில வந்து வெற்றிவேல் வீரவேல்னு வச்சிருக்கலாம். இன்னைக்கு உட்காந்து வெற்றிவேல் வீரவேல்னு சுத்த முடியாது. இன்னைக்கு நவீன கண்டுபிடிப்புகளை நம்ம அங்கீகரிக்கிறோம். அது போலதான் மொழி. அவர் அதைத்தான் சொல்றாரு, மொழி ஒரு போர்க்கருவி, காலந்தோறும் வருகிற மாற்றங்களை மொழி அங்கீகரிக்கணும், மொழி ஏத்துக்கணும், அந்த மொழி அறிவியல் சார்ந்ததாக இருக்கணும்னு சொல்றாரு. இதனாலதான் தமிழை காட்டுமிராண்டிகள் மொழினாரு. இப்படி தூக்குனா சாதி, மதம், ஆஹ் பிரிவினைவாதம், தோத்திரம், கட்டுக்கதைகள்னு வருதே, அப்ப இந்த மொழி என்ன அப்படின்னு கேட்கிறாரு பெரியார். தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னதற்கு பின்னாடி அக்கறையும் அன்பும் எல்லாம் இருந்தது. அதனாலதான் மொழி சீர்திருத்தத்தை பின்னாடி செய்யறாரு. சரிங்களா? தொடர்ந்து மொழி சீர்திருத்தத்தை அவர் பேசிக்கிட்டே இருந்தவர். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் பேசுனாங்கல்ல, பயங்கரமா பேசுனாங்கல்ல, நீஷ பாசைன்னு சொன்னது யாரு? சங்கராச்சாரியார். நீஷ பாசை அப்படின்னா என்ன அர்த்தம்? தீட்டு, தீட்டு மொழி, தீண்டத்தகாத மொழி, அதான அர்த்தம். அப்போ ஒருத்தர் என் மொழியை தீண்டத்தகாத மொழினா அதுல வன்மம் இருக்கு, அந்த மொழியை கேவலப்படுத்துறான், அதை வந்து சபையில ஏத்த முடியாத அதுக்கான தன்மை இல்லாத மொழி என்று சொல்றான். ஆனா பெரியார் என் மொழியை இந்த கட்டுக்கதைகள், மதவாதம், சாதியவாதம், புகழுரை, பொய்க்கதைகள் அவ்வளத்தையும் தூக்கிட்டு சயின்டிபிக் அந்த மொழியை மாத்தணும்னாரு. அதனாலதான் உலகத்துல மூன்றாவது பெரிய மொழியாக தமிழ்ல தமிழ் இருக்கு, கணினி மொழியில. அப்ப இந்த வளர்ச்சிக்கு பெரியார் ஒரு காரணம். ஆனா என்ன பிரச்சனைனா அண்ணன் விஜய்க்கு இது தெரியாது. இந்த ஆனாவனா தெரியாத அண்ணன் விஜய் அவர்கள் பெரியாரை எல்லாரும் ஏத்தி பிடிச்சாதான் தமிழ்நாட்டுக்குள்ள அரசியலா நிக்க முடியும்ன்ற அடிப்படை அரசியலை சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆனா பெரியாரை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அரசியல் அண்ணனுக்கு இல்ல. அதனாலதான் அந்த இடத்துல போறாரு, முரண்பாடுகள் இருந்தாலும் எங்கள் கொள்கை தலைவர் பெரியார் என்று. அப்ப இது வந்து ஆஹ் பரிதாபப்படுறேன் நான்லாம் அண்ணன் விஜய பார்த்து பரிதாபப்படுறேன்.
இல்ல இப்போ
ஆஹ் நிறைய படிச்சுக்கங்க, இப்படி எதையாவது உளறி கொட்டி சிக்காதீங்க அப்படின்னு அட்வைஸும் பண்றேன்.
இல்ல பெரியாரை கையில எடுத்ததுல இருந்தே இந்த முரண்பாடை வந்து அவர் சுட்டி காட்டிட்டே தான் இருக்காரு. முதல் முதல்ல ஸ்டேஜ்ல சொன்னாரு, பெரியார் எங்களுக்கு வந்து ஒரு கொள்கை தலைவர், வழிகாட்டி அவர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பெரியார் ஆனா எல்லா கருத்துலையும் நாங்க உடன்படலாம் மாட்டோம், அவர் கடவுள் இல்லைன்னா சொன்னாரு, அதை நாங்க வந்து ஒத்துக்க மாட்டோம் அப்படின்றத அங்க டிக்ளேர் பண்ணாரு. இன்னைக்கு வரும்போது எங்களுக்கு முரண் இருக்கு, இப்ப இந்த முரண் இருக்கு, எங்களுக்கு பெரியார் ஓகே தான், பட் ஆனா பெரியார் சொல்ற எல்லாத்தையும் நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்ற இந்த கருத்தை எப்படி பார்க்கலாம்? ஒரு பெரியாரிஸ்டா இருக்கக்கூடியவர்கள் வந்து பெரியார் பக்கம் உள்ள நியாயத்தை பேசுவாங்க. பெரியார் எதை எதிர்த்தாரு, என்ன என்ன தவறுன்னு சொன்னாரு, அதை ஃபுல்லா ஒரு மார்க்சிஸ்டா இருக்கவங்க, ஒரு பெரியாரிஸ்டா இருக்கவங்க அந்த ஐடியாலஜில தங்களை முழுமையாக ஈடுபடுத்திப்பாங்க. இன்ஃபேக்ட் ஆர்எஸ்எஸ் இருக்கவங்களுமே அப்படிதான். நான் வந்து ஒரே மேல வைக்க வருவாங்க, பட் இருந்தாலும் அவங்களுடைய ஐடியாலஜியை டிஃபெண்ட் பண்ணுவாங்க. பட் இவர் எடுத்துட்டு வரும்போது எல்லாமே ஆஹ் பெரியார் சொல்லியிருக்காரு, பட் இருந்தாலும் எனக்கு முரண்பாடு இருக்கு, பட் இருந்தாலும் ஓகே தான் அப்படின்ற இது இது எதை சுட்டி காட்டுது?
பெரியார் வந்து தமிழ்நாட்டினுடைய அசைக்க முடியாத ஒரு சித்தாந்த உருவம் தான் பெரியார். சித்தாந்தத்தினுடைய அடையாளம் தான் பெரியார். இதை வந்து யாராலையும் உடைக்க முடியாது. ஏன்னா பெரியாருடைய உழைப்பு அப்படி. எல்லாரையும் அரவணைச்சு போயிருக்காரு, திட்ட வேண்டிய இடத்துல திட்டி இருக்கிறாரு, அது வேற. நீங்க அரவணைத்து போறதுன்னா என்ன, சித்தாந்தமா எல்லாத்தையும் அரவணைச்சு போயிருக்காரு. ஒரு பக்கம் அம்பேத்கரோட கூட்டு இருக்காரு, கூட்டா நிக்கிறாரு. அம்பேத்கருக்கு சொல்றாரு, நீங்க இந்த தீர்மானத்தெல்லாம் போட்டு மதம் மாற போற தீர்மானத்தை போட்டு எனக்கெல்லாம் விட்டுறாதீங்க, உங்களை மதம் மாற விட மாட்டானுங்க, உங்களை மிரட்டுவானுங்க, கவனமா இருங்க அப்படின்னு அவரை அரவணைக்கிறாரு. காந்திய பார்க்கும்போது சொல்றாரு, ஐயா நீங்க பார்ப்பனியத்தை ஏத்தீங்கன்னா பார்ப்பனியம் உங்களை கொன்று விடும் அப்படின்னு இருபத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுலயே சொல்றாரு பெரியாரு. இந்த பக்கம் நீங்க வந்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகளை அரவணைத்து கம்யூனிஸ்ட சித்தாந்தத்துல பெரிய அளவுல ஈடுபட்டு கம்யூனிஸ்ட் அறிக்கையை வெளியிடுறது உட்பட நிறைய கம்யூனிஸ்ட் சார்ந்த கட்டுரைகளை தொடர்ந்து எழுதுவதற்கு சிங்காரவேலன், ஜீவானந்தம் போன்ற இயக்க தலைவர்களை, கம்யூனிஸ்ட் இயக்க தலைவர்களை பயன்படுத்தி எழுதிக்கிட்டே இருக்காரு.
அப்ப நீங்க ஒரு விஷயத்த புரியணும், முற்போக்கு இயக்கமாக இன்றைக்கு நாம் வைப்பதை ஒரு நூறு ஆண்டுக்கு முன்பாக அதற்கான பேஸ் மட்டமா வேலை பார்த்தவர்ல பெரியாரும் ஒருவர். அதை நம்ம மறுக்கவே முடியாத ஒரு அடையாளம். பெரியார் ஏன் இவ்வளவு கொண்டாடுறோம்னா, அவர் கடை மட்டத்துல ஒரு சாமானிய உழைக்கிற மக்கள்கிட்ட போய் சித்தாந்தத்தை சேர்க்கிற ஒரு பணியை அவர் செஞ்சார். அவர் காலகட்டத்துல சாதிக்கு பின்னாடி பேரை போட மாட்டேன்னு மக்கள் நம்புற அளவுக்கான பணியை அவர் செஞ்சிருக்கிறாரு. கீழே போய் அவ்வளவு வேலை பார்த்திருக்காரு. நம்ம அதை பேசணும்னா பெரிய பேச்சா இருக்கும் அது. ஆக அதனால அவரை தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையாக தமிழ் சமூகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. அவர் தான் பேஸ் மட்டம் போட்டாரு. அவரோட இருந்த ஒரு பெரும் கூட்டம் முற்போக்காளர்கள் பேஸ் மட்டம் போட்டாங்க. இன்னைக்கு நம்ம அதுல ஏறி நின்னு கோட்டை கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த புரிதலோடு தான் நம் பெரியாரை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு என்ன சிக்கல் வருதுன்னா, பெரியாரை தெரியல, தெரிஞ்சுக்கிட்டு இவங்க பண்ணல, வாசிப்பு வேணும். நீங்க பெரியாரை புரிந்து கொள்வதற்கு ஒரு ரெண்டு பேர் சொல்ற கதையை கேட்டு வந்தாலும் பேச முடியாது. நான் பெரியாரை குறித்து இன்னமும் வாசிச்சுட்டு இருக்கேன். ராத்திரி மூணு மணி நாலு மணி கூட உட்கார்ந்து எனக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா தேட ஆரம்பிச்சிருவேன். படிக்க படிக்க வந்துகிட்டே இருக்கு. நீங்க புதுசு புதுசா ஒரு ஒரு பரிமாணத்துல பெரியார் வந்துகிட்டே இருக்காரு. சோ வாசிப்பு ரொம்ப முக்கியம். அரசியல் கட்சிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம இறங்கி டயலாக் பேசி ஜெயிச்சிடலாம். அதுவும் அண்ணாத்த vijay அவர்கள் சினிமாவில இருந்தே வந்தவர். அண்ணா vijay சினிமால இருந்தே வந்தவர். அதனால டயலாக் எல்லாம் கம்மியாலாம் பேச மாட்டாரு, பஞ்ச் டயலாக்கா அடிப்பாரு. ஆனா அதெல்லாம் ஓட்டா விழுகாது. நீங்க அரசியலா நிக்கணும். நீங்க கடவுள் மறுப்பு எங்களுக்கு நாங்க ஏத்துக்க மாட்டோம், அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. ஏன்னா இங்க கடவுளை வழிபடுகிறவர்கள் எல்லாரும் எங்க கூட இருக்கணுன்றதுக்காக கடவுள் மறுப்பு எங்க கொள்கை இல்லைன்றாரு. ஆனா பெரியார் ஏன் கடவுளை மறுத்தாரு? டேய், தீண்டத்தகாதவன்னு வச்சிருக்க, ஊர் வேறையா சா சேரி வேறையா வச்சிருக்க. ஊரும் சேரியும் இன்னைக்கு வரைக்கும் வேற வேறா இருக்கு. நம்ம இன்னும் நெடுங்காலம் போராடணும். ரெண்டாயிரம் ஆண்டு ஆரிய பார்ப்பனர்களை எதிர்த்து நம்ம களமாட வேண்டியிருக்கு. இப்பதான் நம்ம ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் தாண்டி இருக்கோம். இப்ப ஒரு கால்வாசி பத்து பதினஞ்சு சதவீதம் தாண்டி இருக்கோம். இன்னும் இந்த சனாதன கருத்தை எதிர்க்க போக வேண்டிய தூரம் ரொம்ப பெருசு. இன்னமும் ஊரும் சேரியும் தனித்தனியா தான் இருக்கு. இத பாக்குற பெரியார் கோவம் வருது. தீண்டத்தகாதவன்ற பொது குளத்துல தண்ணி எடுக்கலைன்னா அவர் முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சுலயே அரசியலுக்குள்ள இருக்கிறவர். அப்ப அவர் என்ன கேக்குறாரு? தண்ணி எடுக்க பிடிக்காதன்ற, தெருவுல நடக்காதன்ற, தெரு போடாதன்ற, ரெட்டை குலைன்ற, ஊருக்குள்ள வரக்கூடாதுன்ற, உன் ஆடு மாடு உன் நாய் நரி வந்தா கூட புடிச்சு அடிச்சு கொல்றானுங்க. இவ்வளவு கீழ்த்தரமா இருக்கிற ஒரு சமூகத்தை செப்பனிட வேண்டும் என்றுதான் கடவுளை மறுக்கிறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, சாதியை தூக்குறாரு. சாதியை தூக்குனா மதம் வந்து நிக்குது. இந்த சாதியை கட்டமைச்சது எது? சனாதனம். சனாதனம் எங்க இருக்கு? மதத்துல இருக்கு. அப்ப சாதியை தூக்குனா மதம் வருது, மதத்தை தூக்குனா அங்க வந்து கடவுள் வர்றாரு, கடவுளை தூக்குனா மொழி வருது.
நீங்க இவ இப்ப சும்மா கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து பேசுறவர் இல்ல பெரியாரு. நீங்க முரண்படலாம், பெரியார் ஒண்ணும் முரண்பாட்டுக்கு அப்பாற்பட்டவர்லாம் கிடையாது. விமர்சனம் பண்ணலாம், அவர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவன் கிடையாது. கண்ணை மூடிக்கிட்டு ஏதோ தெரிஞ்சதெல்லாம் பேசி தெரிஞ்சுட்டு நாங்க முரண்படுறோம்னு சொல்றது ஒரு அரசியல் கட்சியா இருக்காது. அப்படிப்பட்ட கட்சி ரொம்ப நாளைக்கு நிக்காது. சோ பெரியார் கடவுளை மறுத்ததுக்கு பின்னாடும் கூட ஒரு மனுஷன் இழிவு செய்யப்படுகிறான். வாழ்நாள்ல சுயமரியாதையோடு வாழ முடியல. இதத்தான் அங்க ஐயா அம்பேத்கர் பேசுறாரு. நான் இந்துவாக சாக மாட்டேன். ஏன் சாக மாட்டேன்? ஏன்னா என்னை சாதியாக இழிவு செய்து அடிப்படை உணவு, உடை, இருப்பிடத்திற்கான வேலையை கூட எங்களை செய்ய விடாம இன்னொரு சாதிக்கு ஏவலாளியாக வைக்கிறது. அது அம்பேத்கர் சொல்லுது. அதைத்தான் இவர் எடுக்கிறார். கையில எடுக்கும் போது அம்பேத்கர் மதம் மாறுறாரு, பெரியார் திட்டவட்டமாக கடவுளை மறுக்கிறார். அப்ப கேட்கும் போது கடவுளை வர சொல்றான், அவன கடவுள் வந்தாரா நான் நம்பிட்டு போறேன் அப்படித்தானே அப்படின்னு எளிமையான அரசியல் கோட்பாட்டை மக்கள்கிட்ட வச்சவர். எனவே அவர் சொல்ற ஒரு ஒரு செயல் திட்டத்திற்கு பின்னாடியும் மானுடவியல் தத்துவம் இருக்கும், மனித விடுதலை இருக்கும், சுயமரியாதை சார்ந்த பார்வை இருக்கும் அப்படின்றத வாசிக்கும் போதுதான் புரியும். ஆஹ் எனக்கு என்னன்னா, நான் vijay அவர்கள் இப்படியே இவங்க எழுதி கொடுக்கறத வாச்சார்னா ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாங்கல்ல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு நான் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கட்சியே ஒரு கருத்து கணிப்பு எடுத்துச்சு. அந்த கருத்து கணிப்புல பெரும்பாலான இடத்துல ரெண்டு சதவீதம், ஒரு ஒரு சில இடங்கள்ல ஒரு சதவீதம் தான் வாக்கு. அதுவும் நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் வாக்கு போடுறாங்க. அண்ணன் vijay அவர்களுக்கு ரெண்டு சதவீதம் பேர் தான் ஓட்டு போடுறாங்க. சில இடங்கள் நாலே நாலு இடத்துலதான் ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு. அந்த அறிக்கை முழுசு நான் படிச்சிருக்கேன். சோ அந்த ஆறு சதவீத ஓட்டு தான் மேக்சிமம் நாலு இடத்துல வாங்குறாரு அண்ணன். இன்னொன்னு அவங்களுக்கு வியூக வகுப்பாளராக இருந்தார் இல்லையா, உத்தியை வகுத்து கொடுக்கிறவரா அவர், என்னது ஒரு பேரு ஆரோக்கிய ராஜா, ஆரோக்கியசாமி. அவர் ஆரோக்கியசாமி இருக்காருல்ல, அவர் என்ன சொன்னாருன்னா இப்படியே போனா ரெண்டு பர்சன்டேஜ் கூட ஓட்டு விழுகாதுன்னு சொல்லியிருந்தார். சோ அவங்களுடைய ஓட்டு ரேஷியோ நிலைமை இதுதான். நான் அண்ணன் விஜய்க்கு சொல்றது என்ன அப்படின்னா, இப்படியே தத்து புத்துன்னு உளறிக்கிட்டே தெரிஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு பர்சன்டேஜும் கிடைக்காது. ஏற்கனவே கட்சிக்குள்ள அடிக்கடி வந்துருச்சு, கட்சிக்குள்ள அடிக்கடி வந்துருச்சு. சில மாவட்டங்கள்ல பொறுப்பாளர் போட முடியாத அளவுக்கு அங்க பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு கூட அதுக்குதான் போய் சந்திச்சிட்டு இருக்காரு நிர்வாகிகளை.
ஏடிஎம்கே கூட போனா துணை முதலமைச்சர் லெவலுக்கு அவங்க பேசிட்டு இருக்காங்க டீலு. நீங்க ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தாண்டாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்களே.
கடல்ல இறங்காம ஆழம் தெரியாது, குளத்துல இறங்காம ஆழம் தெரியாது. நீங்க போட்டியில நிக்காம நீங்க யார் என்பது யாருக்கும் தெரியாது. அந்த நிக்காம உருட்டுறது இருக்குல்ல, அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. அண்ணா நிக்கவே இல்ல, vijay அவர்கள் நிக்கவே இல்ல. ஆனா நின்னார்னா அவரு சிஎம் தான். ஒரு படத்துல சொல்றாங்கல்ல, நடிச்சா ஹீரோவை தாயா நடிப்பேன் அப்படின்னு. அது மாதிரிதான் நம்ம அண்ணன் vijay. நம்ம ஒண்ணும் வரட்டும், ஜனநாயக நாடு, முதலமைச்சரா கனவு காணட்டும், முதலமைச்சரா வரட்டும், அதுக்கு வேலை பாருங்கன்னு தான் சொல்றோம். அதுக்கான அறிவு சார்ந்து இயங்குங்கன்றோம், அதுக்கான தெளிவான சித்தாந்தம் சார்ந்த புரிதலோடு இயங்குங்கன்றோம். நம்ம ஒண்ணும் மக்களை ஏத்துக்கிட்டா வர போறாங்க, இல்லைன்னா வீட்டுக்கு போக போறாங்க, அவ்வளவுதானே. இது வரைக்கும் அதானே வரலாறு. விஜய்க்கு அதுதான். அப்ப நம்ம கேக்குறது என்னன்னா, பாடாவது இது மாதிரி ஏதாவது ஒரு அறிக்கையை கொடுத்து அப்பப்ப அசிங்கப்பட்டுட்டு இருக்காம வலிமையான ஒரு தலைவனா உங்களை கட்டணும்னா நீங்கள் அறிவு சார்ந்தவராக, சுயமா சிந்திக்கிறவராக, தெளிவா முடிவெடுக்கிறவராக இல்லைன்னா அங்க உங்க கூட இருக்காங்க பாருங்க பிணம் திண்ணிகள்னு ஒரு கூட்டம் இருக்கு, எதையும் தின்னு முடிச்சு செமிச்சிருவாங்க. அப்படி ஒரு கூட்டத்தை தான் நீங்க சேர்த்து வச்சிட்டு இருக்கீங்க. அது நிர்மல் குமாரா இருக்கட்டும், ஆதவ அர்ஜுனா இருக்கட்டும். எனக்கு இப்ப இவங்க எல்லாம் பார்க்கும்போது புஸ்ஸி ஆனந்த் பாவமா தர்றாரு, பாவமா தர்றாரு. எனக்கு புஸ்ஸி ஆனந்த் மேல கருத்து முரண்பாடு எக்கச்சக்கமா இருக்கு. அவர் என்ன பண்ணாரு, எவ்வளவு கோல்மால் பண்ணாரு, எவ்வளவு சொத்து அடிச்சாரு, எல்லாம் டீடைல்டாவே நான் பேசுவேன். அவ்வளவு தெரியும் எனக்கு புஸ்ஸி ஆனந்த் பத்தி. ஆனா எல்லாத்தையும் தாண்டி கீழ இருந்து வந்து ஒரு கட்சியை கட்டமைச்சு ஒரு இடத்தை கொண்டு வந்ததுல அவருடைய உழைப்பு பெருசு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரை ஒரு ஓரமா வச்சுட்டு இவனுக்கு ஒரு பேசிட்டே இருக்கிறானுங்க. இதுக்கு அடிப்படை காரணம் கெத்தா நின்னு முடிவெடுக்கிற தலைவனா vijay இல்லை. அதை கொண்டு வர்றதுக்கு வாசிப்பும் பயிற்சியும் உரையாடலும் ரொம்ப முக்கியம். இதை செய்யலைன்னா vijay எல்லாம் ஒரு தேர்தலோட அட்ரஸ் இல்லாம போயிருவார். அதான் நடக்கும்.
இறுதியா ஒரு கேள்வி, வெறும் பெரியாரினுடைய புகைப்படத்தை அல்லது அம்பேத்கரனுடைய புகைப்படத்தை வச்சுட்டு அதன் மூலமாக நான் வந்து ஒரு முற்போக்கான ஒரு நபர், என்னுடைய அரசியல் கட்சி ஒரு முற்போக்கான கட்சி அப்படின்னு மக்களினுடைய வாக்குகளை அல்லது அம்பேத்கரனுடைய புகைப்படத்தை வைத்து பட்டியல் சாதியினுடைய வாக்குகளை, பெரியாருக்கு வந்து வாக்கு வங்கி அப்படின்றத தாண்டி மக்களினுடைய ஆதரவு அவர் யாரை முன்னிறுத்துறாருன்ற அடிப்படையில அவருக்கான இந்த ஆதரவை வந்து பெற முடியுமா? வெறும் அவங்களுடைய புகைப்படங்களை வைத்துக் கொண்டு அறிக்கை கூட சுமாரா எழுதி ஒரு வெற்றி பெற முடியுமா?
இல்ல, தமிழ்நாடு அரசியல் சார்ந்த மாநிலங்க, நீங்க அதை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். இதுக்கு பின் இதுக்கு முன்னாடியும் இவர்களை போல வந்தவர்கள் உண்டு, பெரியாரை ஆதரித்து வந்தவர்களும் உண்டு, திராவிடத்தை எதிர்த்து வந்தவர்களும் உண்டு. எங்க போனாங்க? திமுக அதிமுகவை தவிர வேற ரெண்டு மத்த கட்சிகள் எங்க போனாங்க? இடதுசாரி கட்சிகள் எப்பயும் போல அவங்க ஒரு ஓரமா நிக்கிறாங்க, அவங்க சித்தாந்தத்துல அவங்க தெளிவா இருக்கிறாங்க. மற்ற கட்சிகள் எங்க போனாங்க? எங்க யார் யாரு அவங்கள காணாமாக்குனா? ஏன்னா சித்தாந்த தெளிவில்லை. நீங்க ரொம்ப புரிஞ்சு ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். கண்ணை மூடிக்கிட்டு பெரியாரை நீங்கள் ஆதரித்தாலும், நீங்க அம்பேத்கரை ஆதரித்தாலும் மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. போட்டோவை வச்சுக்கிட்டு மாலையை போட்டுக்கிட்டு ஜெய்பீம் சொன்னாலும் அல்லது இங்க வந்து சமூக நீதி வாழ்க பெரியார் வாழ்கன்னு சொன்னாலும் நம்புறதுக்கு இங்க யாரும் முட்டாள்கள் கிடையாது தமிழ்நாட்டுல. கண்ணை மூடி நீங்க போய் ஒரு பூக்கார கேளுங்க, பெரியாரை பற்றி பேசுவாங்க. அப்ப இங்க அரசியல் சார்ந்த பூமி, இங்க வந்து போட்டோ வச்சு போட்டோ செஷன் நடத்தி ஷூட்டிங் நடத்தி எல்லாம் ஜெயிக்க முடியாது. அப்ப தத்துவார்த்தமான நிலைப்பாட்டை எடுக்கணும். ஏன் தத்துவார்த்த நிலைப்பாடுன்னு சொல்றேன் தெரியுங்களா? நீங்க ஒரு இஷ்யூல ஒரு நிலைப்பாடு எடுக்கணும், ஒரு சிக்கல்ல ஒரு பிரச்சனையில ஒரு மக்கள் பிரச்சனையில ஒரு முடிவு எடுக்கணும்னா உங்களுக்கு தத்துவார்த்த அரசியல் ரொம்ப முக்கியம். அது தெரியலன்னா நீங்க முடிவே எடுக்க முடியாது, அந்த முடிவு தப்பானதா இருக்கும். எப்படி இதுவரையும் பிஜேபியை வந்து மயிலிறகால் அடிச்சிட்டு இருக்கீங்களோ அதுவே உங்களுக்கு தத்துவார்த்த குழப்பத்தை காட்டுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பெரியாரை குறித்த ஒண்ணுமே தெரியாத உங்க அறிக்கை காட்டுது. இது ரொம்ப நாளைக்கு போக முடியாது. நீங்க இன்னொன்னு கூட சொன்னாரு vijay, தொகுதி மறு மறுசீரமைப்பு இருக்கு இல்லையா, அதுல அதை விட பெரிய பிரச்சனை எல்லாம் தமிழ் இந்தியாவுல இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்குன்னாரு. இது என்ன பார்வை?
ஒரு மாநிலத்தினுடைய சுயாட்சி குறித்த பார்வை கூட தெளிவா இல்லைன்னா இவர் எப்படி ஒரு தலைமையாக முதலமைச்சரா? அப்பா எடப்பாடியை விட மோசமான முதலமைச்சரா இருப்பாரு. எடப்பாடி ஏதோ அவரு கம்பு கைய கம்பு கட்டிக்கிட்டு ஐயா சொல்லுங்கய்யா, நீங்க அங்க யோசிங்கய்யா, நான் கையெழுத்து போட்டுறீங்கயா அப்படின்னு இருந்தாரு. இவர் அதை விட மோசமான ஒரு ஆளா இருப்பாரு போல இருக்கு. சோ தத்துவார்த்த தெளிவு vijay கத்துக்கணும், இல்லைன்னா காலி, விஜய்க்கான இடம் முடிஞ்சிரும். திரும்ப திரும்ப போட்டோக்களை வைத்து மக்களை ஏமாத்த முடியாது. கிராமங்கள் தோறும் இன்றைக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு தமிழ்நாட்டுல. இந்தியா முழுவதும் தலித்துகள் ஒரு பேரெழுச்சியான காலமா இன்னைக்கு இருக்கு. அது எத்தனை பேர் நீங்க நோட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது. காவிகளுக்கு எதிராக களமாடுகிற மிகப்பெரிய படையை தமிழ் இந்தியா தோறும் தலித்துகள் கட்டிட்டு இருக்கிறாங்க. அதுல மிக சமீபத்துல போன ஆண்டு பாத்தீங்கன்னா பல லட்சம் பேர் பௌத்தத்துக்கு மாறினாங்க. டெல்லியிலே மூன்று லட்சம் பேர் பௌத்த சமயத்துக்கு மாறினாங்க. நீங்க ஹத்ராவ்ல அந்த குழந்தைய ரேப் பண்ண ஊர்ல வால்மீகி என்கிற தலித் சமூகம் அப்படியே தொள்ளாயிரம் பேரு பௌத்தத்துக்கு மாறினாங்க. நீங்க ஒரு கிராமத்துல போய் ஒரு வாத்தியார் இப்ப கூட டிஸ்மிஸ் பண்ணாங்க உத்தரப்பிரதேசத்துல. என்னடான்னு பார்த்தா அவரு கிராமத்துல இருக்கிற பெண்களை உட்கார வச்சு பெரியாரையும் அம்பேத்கரையும் வைத்து சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார், பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். பீகார்ல, பீகாருடைய ஹைகோர்ட்ல அங்க இருக்கிற தலித் அமைப்பை சேர்ந்த பெண்கள் அன்னைக்கு சனாதனத்துக்கு எதிராக இவர் பேசுறாரு இல்லையா நம்ம உதயநிதி, அவருக்கு ஆதரவாக பீகார்ல பேசினாங்க. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தத்துவார்த்த தெளிவு தலித்துகளுக்கு இருக்கு. நீங்க வந்து உடைக்கிற மாதிரி எல்லாம் உடைச்சிட்டு இருக்க முடியாது, களத்துல நிக்கிறாங்க இந்தியா முழுசும். சோ அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்கள் வெறும் போட்டோவையும் புகைப்படத்தையும் வைத்துக்கொண்டு நீங்க ஒரு உருட்டு உருட்டலாம் அப்படின்னா தமிழ்நாட்டு அரசியல் அது செட் ஆகாது. அதனால செட் ஆகுற ஒரு அரசியல் போட்டோ வச்சுட்டோம்னா நமக்கு ஒரு பார்வை இருக்கும், பரவாயில்லப்பா அப்படின்னு. நான் இப்பயும் சொல்றேன், வரும்போதே பெரிய அறிவுஜீவியாலாம் வர முடியாது, அதை புரிஞ்சுக்கிறேன், எங்களை மாதிரி ஆளுங்க புரிஞ்சுக்கிறோம். ஆனால் கற்றுக்கொள்ளுங்கள்னு அட்வைஸ் பண்றோம் அண்ணனுக்கு. vijay அவர்களுக்கு கத்துக்கங்க, தப்பே கிடையாது, எல்லாம் தெரிஞ்சுட்டா வந்தோம், கத்துக்கங்க. கத்துக்கலன்னா நீங்கள் அரசியலற்றாலா மாறுவீங்க, மக்கள் உங்களை புறக்கணிப்பார்கள், ஒரே தேர்தல்ல அட்ரஸ் இல்லாம போயிருவீங்க. பார்த்து பதனமா நடங்க.
என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த தினம் இந்த நிகழ்ச்சியாக கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.